உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு Vallal vallalar யூடியூப் சேனலின் வணக்கங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெடால் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு சௌந்தர்ய நாயகி உடனுறை திருநீலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத கிருத்திகை பூஜையில் முருகர் வள்ளி தெய்வானையுடைய அற்புதமான காட்சி இது.
நிகரான தண்டி திருவளரும் சென்னைபுரி தெய்வ பிரகாசனே சிவகாமி தவ புதல்வனே வேலனே கதிர்காமத்தையனே தெய்வானை குணநேயனே அருமலரணிகின்ற வள்ளி குகந்தனே வையாபுரி தலைவனே மயிலேறு வீரனே சூரசம்ஹாரனே மாயவன் மருகனே தழுவி பழுத்திட்ட கனிக்காக ஒரு நொடியில் பூவலம் வந்த சத்ரு சம்மாரதரனே கரி கொடிவிடை தவத்தினால் உதித்திட்ட சரவண குருகந்தனே பெருமையுடன் வருகுவாய் மயிலேறும் ஐயனே கதிர்காமத்தையனே ஆறுமுகமானதொரு நெறி ஒளியாய் வருவாய் ஆறுமுகமான குருவே ஆதியில் வல்லானை அத்தனார் தம நோக்கி அருந்தபசுதான் புரிந்துமே முக்காத வழி வீராணத்தேரியில் கம்பம் அது ஒன்று நாட்டி கண்களுக்கு எட்டாத உயரத்திலே ஸ்தூபி கட்டி அதன் மீது நின்று நாயகனும் வள்ளியும் தானுமாய் வாசமாயிருந்து கொண்டு வாழ்வேகும் மனம் வேறு துணை இல்லையே என்னை ஆதரிப்பவர்கள் இல்லை. நெஞ்சமே, பாவங்கள் செய்தனோ பரத விட்டனோ நீதான். இருப்பது என் மீது கோபமோ பார்த்தவர்கள் ஏசார்களோ கொஞ்சம் என்றெண்ணியே விட்டு விட்டாலுமே குழந்தை நான் விடுவதில்லை. கோபமோ என் மீது தாபமோ என் செய்வேன் கொற்றடுமை கொண்ட முருகா.